இந்த கரச்சரணாதி அவயவங்கள் எல்லாமே எம்பெருமானுக்காக தான். ஜிஹ்வே கீர்த்தய கேசவம் முரரிபும் சேதோபஜ ஸ்ரீதரம் பாணித்வந்த சமர்ச்சய அச்சுதகதாக ஸ்ரோத்ரத்வயத்துவம் ஸ்ருணு. அந்த மாதிரி எல்லாமே எம்பெருமானுக்காகவே. அப்படி அந்த எம்பெருமானை விவித வாகனங்கள்ல சேவிக்கிற ஒரு சௌபாகியம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திவ்ய ஆபரணங்களோட ஒரு அலங்காரங்களோட அந்த தேவப்பெருமான் எழுந்தருடைய அந்த வைபவம் அது நம்மளால எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நமக்கு கிடைக்காது. அதனால்தான் சுவாமி தேசிகன் அடிக்கடி எனக்கு வைகுண்ட வாசேபி நமேபிலாஷா அப்படி ஏன் சொன்னார் அப்படின்னா, அந்த துரக விஹகராஜ செந்தனான் தோளிகாதிஷு அதிகம் அதிகமன்யாம் ஆத்மசோபாந்ததாரன் சொல்றா போல. அப்படி அந்த எம்பெருமான் எழுந்தருள்றான். அந்த தேவப்பெருமாள் வரதராஜன் தேவாதிராஜன் அப்படி திருச்சின்னமால வர்ணிக்கிறா போல அத்திகிரி அருளாளப் பெருமாள் வந்தார். இதெல்லாம் எதற்காக நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள், ஆச்சாரியர்கள், ஆழ்வார்கள் எதற்காக இந்த சம்பதையை கொடுத்திருக்கா அப்படின்னா, நாம் அனுபவிக்கணும். அந்த பாசுரங்களை, அந்த ஸ்லோகங்களை அனுபவித்துக் கொண்டு எம்பெருமானுடைய திருமேனி அழகு, எம்பெருமானுடைய திவ்ய வாகன வைபவம், சௌந்தரியத்தை நாம் ஆஸ்வாதிக்கணும். இதுதான் ஆனந்தம். அதனால்தான் சுவாமி தேசிகன் எனக்கு வானாம், ஸ்ரீவைகுண்டமே வேண்டாம், எனக்கு பரமபதத்தினுடைய ஆனந்தம் பச்சைமா மலபோல்மேனி பவளவாய் கமலச்சங்கன் இச்சுவை தவிரையான் போய் இந்திரலோகமாடம் அச்சுவை பெருணம் வேண்டேன்னு சொன்னாலே, இதெல்லாம் அப்படி சேவிக்க சேவிக்க நேர சேவிக்கிறவர்களுக்கு எவ்வளவு ஆனந்தம். அதே மாதிரி இந்த வாட்ஸ்அப்லயோ இல்ல ஃபேஸ்புக்லயோ அந்த மாதிரி நிறைய பதிவு வந்துட்டே இருக்கு, அதை சேவிக்கிச்சே எல்லாத்தையுமே மறந்துடுறோம். அப்பேற்பட்ட திவ்ய அனுபவம் அந்த காலத்துல ஆச்சாரியர்கள்லாம் அந்த எம்பெருமானிடத்தில் அவர்கள் ஆனந்தத்தோடு அனுபவித்தார்கள். அந்த அழகான சன்னிவேஷம் இன்றைய தினம் நமக்கு கூரத்தாழ்வான் தொண்ணூத்தி மூணாவது ஸ்லோகத்தின் மூலமாக சாதிக்கிறார். அயே தயாளோ வரதக்ஷமாநிதே விசேஷதः விஸ்வஜனீன விஸ்வத ஹிதஜ்ஞ சர்வஜ்ஞ சமக்ர சக்திக பிரசஹ்யமாம் பிராபய தாஸ்யமேவ தே. அயே தயாளோ வரதக்ஷமாநிதே விசேஷதः விசேஷதோ விஸ்வஜனீன விஸ்வத ஹிதஜ்ஞ சர்வஜ்ஞ சமக்ர சக்திக பிரசஹ்யமாம் பிராபய தாஸ்யமேவ தே. அயே தயாளோ வரத க்ஷமாநிதே விசேஷதः விஸ்வஜனீன விஸ்வத ஹிதஜ்ஞ சர்வஜ்ஞ சமக்ரசக்திக பிரசஹ்ய மாம் பிராபய தாஸ்யம் ஏவ தே.
எவ்வளவு சம்போதனங்கள், கிட்டத்தட்ட ஒன்பது சம்போதனங்கள். எம்பெருமானை சேவிக்கும் பொழுது நாம் சொல்றோமே தமிழ்லையோ தெலுங்குலையோ, ஆஹா எம்பெருமானே நீ எப்பேற்பட்ட, அந்த மாதிரி ஆழ்வானுக்கு அந்த ஞான சக்ஷுஷ், இந்த மாம்ச சக்ஷுஷ் இல்ல, ஞான சக்ஷுஷ்னால தயாளோ அயே இதுவும் ஒரு சம்போதனம், தயாளோ ஒரு சம்போதனம், வரத இது ஆஸ் யூஷுவலா வந்துட்டு இருக்கு, க்ஷமானிதே விசேஷதா விஸ்வஜனேன ஒரு சம்போதனம், விஸ்வத ஒரு சம்போதனம், ஹிதஜ்ஞ ஒரு சம்போதனம், சர்வஜ்ஞ ஒரு சம்போதனம், சமக்ர சக்திக இது ஒரு சம்போதனம். நமக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல எம்பெருமானை எம்பெருமானுடைய திருக்கல்யாண குணங்கள் எல்லாமே யானி நாமானி கவுனானி விக்யாதானி மகாத்மனா ரிஷிபி பரிகீதானி தானி வக்ஷாமி பூதையே அப்படின்னு தான் சொல்றேன். எல்லாமே குணகிருத்தம் கர்மகிருத்தம். ஆக இப்பேற்பட்ட அந்த சம்போதனங்கள் எல்லாமே எம்பெருமானை சேர்ந்தது. எம்பெருமான் தன்னுடைய கல்யாண குணங்கள்னாலேயே எல்லாவற்றையும் அவன் வந்து ஆகர்ஷித்தான், எல்லாவற்றையும் அவன் செய்தான். அதுதான் ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் நன்கு கொண்டாடுகிறார்கள்.